ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அடுத்ததாக சௌந்தர்யலஹரியில் 60வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். சரஸ்வதியாக சுக்திஹி அமிர்தலகரி கௌசலஹரி அப்படிங்கிற ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் பகவத்பதால் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, அம்பாளை வந்து ஏ பர்வதராஜகுமாரியே, நீ பேசுகிற வார்த்தைகள் அந்த சொல்லு மதுரமான இனிமையான சொல்லு ஆகப்பட்டது. சரஸ்வதி தேவியே உட்கார்ந்து அப்படி ரசிக்கிறாளாம். எப்படின்னா தலை அசைச்சு ரசிக்கிறாளாம். அந்த மாதிரி தலை அசைச்சு அவ ரசிக்கும் போது அவ காதில் இருக்க கர்ண குண்டலங்கள் வந்து ஆடுறது இல்லையா, அந்த கர்ண குண்டலங்கள் வந்து ஜனத்துன்ற ஓசையை எழுப்பி இந்த இவ பேசுற இந்த இனிமையான சொல்ல ஆமோதிக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கா. இது ஒண்ணு. இன்னொன்று அருணாமோதினி உரைன்னு ஒன்று இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, சரஸ்வதி தேவி பேசுறதையும் அந்த இனிமையான வார்த்தைகளையும் சொல்லையும் அவ வாசிக்கக்கூடிய வீணை ஒலியும் அம்பாள் வந்து தலையசைச்சு ரசிச்சு கேட்டுன்னு இருக்கா. அந்த அசைவுல வந்து அவ காதுல இருக்கிற கர்ண குண்டலங்கள் எல்லாம் அசையும் போது அந்த ஓசை வந்து சரஸ்வதி தேவியோட வார்த்தைகளை ஆமோதிக்கிறது அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்கா. இதனால வந்து நமக்கு என்ன பலன், இந்த ஸ்லோகத்தை சொல்றதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தா, ஊமையும் பேச வைக்கும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று வாக்கு பலிதமாகும். என்ன வாக்கு பலிதம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ முதல்ல ஒரு அம்மா வந்து குழந்தைய பிள்ளையான்னு இருக்கான்னு வச்சுக்கோ, பிள்ளை வயத்துல இருக்கிற அந்த குழந்தை வயத்துல இருக்கும்போதே இந்த ஸ்லோகத்தை வந்து தினம் ஒரு தடவை பாராயணம் பண்ணிட்டே வந்தாள்னா அந்த குழந்தை வெளியில வரும்போது சிறந்த ஞானத்தோட வெளியில வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. இன்னொன்று, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள் எல்லாருமே வந்து தினம் ஒரு தடவை இந்த ஸ்லோகத்தை வந்து பாராயணம் பண்ணிட்டு போகும்போது கல்வி அறிவு சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா ஜோதிடர்களுக்கு வந்து வாக்கு பலிதம் ரொம்ப முக்கியம். என் நவ கிரகங்களை வச்சு அவ கையாண்டு சொல்லும்போது அந்த நவ கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், இறையருளும் வேணும், அதுக்குண்டான வாக்கு பலிதம் வேண்டும். இவ அப்போ சொல்லும்போது இந்த அருள்லாம் சேர்ந்து சொல்லும்போது அவ சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து பலிதமாகும் எதிராளிக்கு, வரவாளுக்கு. அப்போ இந்த ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணிட்டே வரலாம். அவ பண்ணிட்டே வரும்போது வாக்கு பலிதம் கிடைக்கும், ஊமையும் பேச வைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கா அந்த ஸ்லோகத்தை. சரி, இது எப்படி பாராயணம் பண்ணலாம்? ஒரு மண்டலம் தினம், அதாவது ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு வந்து அவசியம் இது தேவை, ரொம்ப இதுவாக பார்க்கணும், குழந்தைகள்லாம் தேர்ச்சி ஆகணும், எனக்கு வந்து கவலையாக இருக்குது அப்படிங்கிற பெற்றோர்கள் இருக்கா. இப்போ வந்து குழந்தைகள் வந்து இன்னும் பேசலை, 2 வயசாகி 3 வயசாகி பேச, அந்த மாதிரி அம்மாக்களும் இருக்கா, அந்த மாதிரி பெற்றோர்களும் இருக்கா. அவளாலும் இந்த ஸ்லோகத்தை ஒரு மண்டலம் 101 தடவை ஒரு நாளைக்கு, முடியலையா 2 மாதம் தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு 11 தடவை இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு பால் பாயசமும் தேனும் வச்சு அம்பாள்கிட்ட நைவேத்தியம் பண்ணிட்டு அதை வந்து அவளுக்கும் கொடுத்துட்டு மற்றவாளுக்கும் அவ விநியோகிச்சுன்னு வரும்போது மேற் சொன்ன பலன் அனைத்தும் வந்து சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது வந்து சர்வ நிச்சயமான ஒன்று. நீங்கள் வந்து இதை பாராயணம் பண்ணி பாருங்கோ, நிச்சயமாக கல்வி அறிவு வாக்கு பலிதம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஸ்லோகம். அந்த சரஸ்வதியோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் அம்பாளோட கிருபாகடாட்சம் எல்லாமே வந்து சேர்ந்து இவாளுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து உறுதியான ஒன்று. மேற்கொண்டு அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கலாம்.